ஏற்பட்டு, அதாவது இந்த வழியாக போகும்போது ஒரு வண்டி இருந்தால் இன்னொரு வண்டி போக முடியாத சூழல் இருக்கும். ஏன்னா இதுக்கு இல்லைன்னா அந்த சைடில் வந்து மழைநீர் கால்வாய் அந்த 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 வழியும் செல்லுது. அதில் ஏதாவது பழுது ஏற்பட்டாலும் கூட அதை ஓப்பன் பண்ண கூட முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழல் தான் இது மாதிரி குவிஞ்சு கிடக்குது. இது வந்து தனியார் ஒருத்தர் இங்கிருந்து ஒரு குடோன் மாதிரி பயன்படுத்துகிறாரா அப்படிங்கிறதான் ஒரு சந்தேகமாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய எங்கிருந்தோ வந்து இங்கே கொண்டு வந்து போட்டு வச்சிடுறாங்க. திடீர்னு பார்த்து இதை வந்து குப்பையாக நினச்சிட்டு மற்ற கழிவுகளையும் கொட்டிட்டு போகிறாங்கன்னு தான் பொதுமக்கள் நம்மகிட்ட சொன்னாங்க. இப்போ நீங்களும் அந்த காட்சிகளை பார்க்கலாம். இது முழுவதுமாகவே இங்கிருந்து இந்த சாலை முழுவதுமாகவே ரொம்ப தூரம் நம்ம அந்த போகலாம். அது வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு பக்கமுமே, அதாவது இந்த ஒரு சைடு இருக்கக்கூடிய இந்த பகுதி முழுவதுமாகவே கழிவுகள் கிடக்கு. இந்த பக்கம் தண்ணி இருக்குது. அதனால் மக்கள் வந்து ரொம்ப சிரமத்துடன் கலந்துட்டு இருக்காங்க. இது சென்னை மாநகராட்சி மண்டலம் 5க்கு உட்பட்ட ஒரு பகுதி. இது இதில் இவ்வளோ தூரம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ இடம் ரோடு இருக்குது. ரோடு இருக்கக்கூடிய ஒரு சூழலில் வந்து அந்த அதாவது வெளியே இடிச்சிட்டு போகிற மாதிரி தான் அந்த இதெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அந்த ஏணிப்படிகள் மாதிரி நிறையா கழிவுகள் இது எல்லாமே போட்டு வச்சுருந்து பொதுமக்கள் வந்து ரொம்ப சிரமம் ஏற்படுதான் நம்மகிட்ட ஒரு கோரிக்கையை வச்சாங்க. அது வந்து இதை வந்து நம்ம உடனடியாக மாநகராட்சி அதிகாரியிடம் தெரிவிக்க போகிறோம். ஏன்னா பல இடங்களில் இப்போ மழைக்கு ஒதுங்குறதுக்கே நேரம் இடமில்லாத சூழலில் ஒரு சில இடங்களில் சாலைகள் பழுது ஏற்பட்டிருக்கிற சூழல் இந்த மாதிரியான அணுகு சாலையை தான் பயன்படுத்துவாங்க எல்லாரும். இந்த அணுகு சாலையை பயன்படுத்தக்கூடிய சூழலையும் கூட அணுகு சாலையில் செல்லக்கூடிய மக்களுமே ஒரு பயத்துடன் போகக்கூடிய ஒரு சூழல் தான் இங்கே நிலவிட்டு வருது. உடனடியாக இதை அப்புறப்படுத்தணும். யார் அந்த தனிநபர், அந்த தனிநபர் ஏன் எதற்காக இதை வந்து ஒரு கிடங்கு மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதா ஒரு மக்களுடைய ஒரு கேள்வியாக இருக்குது. அவங்களுக்காக தனியாக ஒதுக்கப்பட்ட இந்த மரக்கழிவுகளை மறுபடியும் ரீசைக்கிளிங் பண்ணுறதுக்காக அவங்க விற்பனை செய்வாங்க. இந்த சூழலில் அதை வந்து அவங்களுக்கான ஒதுக்கப்பட்ட இடத்துல போட்டிருக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு மாநகராட்சிக்கு சொந்தமான, அதுவும் குறிப்பாக மக்கள் அதிகமாக போகக்கூடிய இந்த இடத்துல இதை போட்டு வச்சுருக்காங்க. அதனால தான் வந்து மக்களும் சரி, அதே வாகனங்கள் போகிறவங்களும் ரொம்ப சிரமத்துடன் தான் கடந்து செல்கிறாங்க. உடனடியாக மாநகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் மக்களுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்குது. கிருஷ்ணவேணி,
சென்னை யானைக்கவுனி சாலையில் சாலை ஓரத்தில் மரக்கழிவுகள் கொட்டி கிடப்பதால் அந்த சாலையை பயன்படுத்த முடியாமல் மக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி அன்பழகன்.
3-4 வருஷமாக இருக்குது சார். இங்கே நம்ம வந்து அவங்கக்கிட்ட நம்ம நேரடியாக வந்து நம்ம சொல்ல முடியாது. கீழே மழைநீர் வடிகால் போகுது, சரிங்களா? அது கார்ப்பரேஷன் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
இப்போ இதில் என்னென்ன பிரச்சனை, இதை வந்து எங்கெங்க போகிறாங்க, யாரா போகிறாங்க?
பிரச்சனைனா யாருடைய வண்டியும் இங்கே போகிறதுக்கு சிரமமாக இருக்குது சார். இப்போ வந்து குடிநீர், சென்னைக்கு குடிநீர் போகுது பார்த்தீங்களா, அதோட வழி போக்குவரத்து இதுதான். டேங்கர் லாரி தான் போவோம். மெட்ரோ நம்ம சென்னைக்கு குடிநீர் வழங்கும் திட்டம் இங்கே தான் இருக்குது. குடிநீர் லாரி போகிறதும் வருதும் இந்த வழி தான். இதனால் அது ரொம்ப கொஞ்சம் சிரமமாக இருக்குது சார். இங்கே ஒரு தனி நபர் இருக்கார்,
அவர் அதுக்காகவே கொட்டி வைக்கிறாரா?
அவருடைய யூஸ்க்காக இதை பயன்படுத்துகிறார் சார்.
அவர் குடோன்ல வைக்கல.
அவர் கூட இல்லை, இது அவருடைய குடன் ஸ்டோரேஜ்லாம் கிடையாது. இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மழைநீர் வடிகால்வாய் போடும்போது இடம் க்ளீனாக இருந்தது சார். இன்னொரு விஷயம் என்னென்னா, நாங்கள் இங்கே வேலை பார்க்கறதுனால இந்த இடத்த நாங்கள் க்ளீனாக பார்த்துக்குறோம்.
நாங்கள் இல்லாத போது வந்து இந்த கட்டெல்லாம் கொட்ட என்ன ஆகுது, எல்லாரும் பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்க, இது குப்பை இது போல் இருக்குது, வருங்க எல்லாம் அந்த துணி மூட்டை வேஸ்டேஜ் துணி மூட்டையெல்லாம் கொட்டிட்டு போயிடுறாங்க. வேஸ்டேஜ் துணி மூட்டையெல்லாம் கொட்டிட்டு போயிடுறாங்க.
அது கடைக்காரங்க வந்து கூலி கொடுத்து என்னன்னா குப்பை மூட்டில் கொட்டுன்றாங்க.
முன்னாடி இடம் கிளியராக இருந்தது.
அவங்க என்ன பண்ணுறாங்க, அவ்வளோ தூரம் ஏன் போனோம், நம்ம நைஸாக நைட்டோட நைட் இப்படி கொட்டிட்டு போயிடலான்னு கொட்டிட்டு போயிடுறாங்க. நம்ம பார்க்கும்போது கேட்குறோம், கேட்டால் நீ என்ன கேட்குறது, இது என்ன உன் வீட்டு இடமா, உன் அப்பா வீட்டு இடமா, நான் ரோட்டில் கொட்டிட்டு போகிறேன், நீ என்னடா கேட்குறதுன்றான்.
அது கேட்குறதுக்கு ஆளுலாம் கிடையாது, கேள்வி முறைலாம் கிடையாது.
நடந்து வரதுக்கு பயம் இல்லையா உங்களுக்கு?
நடந்து வர ஆணி குத்துது எல்லாம் தான் இருக்குது, பூச்சி கீச்செல்லாம் தான் மேயுது. யார் கேட்குறாங்க இதை? யாரும் கேட்க மாட்டாங்க.